நீல சித்தாடையிலே நித்திலமே உன் அழகை கண்டு மொத்த கவலைகளும் போனதம்மா, பெத்தவளே உத்தமியே துர்க்கையம்மா. நீல சித்தாடையிலே நித்திலமே உன் அழகை கண்டு மொத்த கவலைகளும் போனதம்மா, பெத்தவளே உத்தமியே துர்க்கையம்மா. துர்க்கையம்மா என்றழைக்க துணைக்கு வந்தாயே, சொர்க்கத்தையே எங்கள் கண்ணில் காட்டி நின்றாயே. நாங்கள் நடையா நடந்துக்கிட்டு கடை தேர எண்ணிக்கிட்டு கண்ணே உன்னை காண வந்தோமே, பொன்மலராய் பூமியிலே பூத்தவளே. நாங்கள் நடையா நடந்துக்கிட்டு கடை தேர எண்ணிக்கிட்டு கண்ணே உன்னை காண வந்தோமே, பொன்மலராய் பூமியிலே பூத்தவளே. துர்க்கையம்மா என்றழைக்க துணைக்கு வந்தாயே, சொர்க்கத்தையே எங்கள் கண்ணில் காட்டி நின்றாயே. உன் பிஞ்சு கரங்களிலே என்னம்மா வச்சிருக்க போடம்மா எங்களுக்கு பிச்சையினை, நாங்கள் தேடாமல் வந்த எங்கள் துர்க்கையம்மா. உன் பிஞ்சு கரங்களிலே என்னம்மா வச்சிருக்க போடம்மா எங்களுக்கு பிச்சையினை, நாங்கள் தேடாமல் வந்த எங்க துர்க்கையம்மா. துர்க்கையம்மா என்றழைக்க துணைக்கு வந்தாயே, சொர்க்கத்தையே எங்கள் கண்ணில் காட்டி நின்றாயே. உன் கழுத்தில் நீண்ட ஆரந்தான் கணக்குதான்னு சொல்லம்மா, கண்ணே கண்மணியே துர்க்கையம்மா, தூக்கி உன்னை இடுப்பில் வைத்து ஏத்துகின்றோம். உன் கழுத்தில் நீண்ட ஆரந்தான் கணக்குதான்னு சொல்லம்மா, கண்ணே கண்மணியே துர்க்கையம்மா, தூக்கி உன்னை இடுப்பில் வைத்து ஏத்துகின்றோம். துர்க்கையம்மா என்றழைக்க துணைக்கு வந்தாயே, சொர்க்கத்தையே எங்கள் கண்ணில் காட்டி நின்றாயே. உன் பதக்கம் சங்கிலி அழகுதான் பார்த்த கண்களை பறிக்குது, முத்தழகி பித்து உன்மேல் அதிகம்தான், இதுக்கு மேலே எப்படி பாடணும் சொல்லம்மா. உன் பதக்கம் சங்கிலி அழகுதான் பார்த்த கண்களை பறிக்குதே, முத்தழகி பித்து உன்மேல் அதிகம்தான், இதுக்கு மேலே எப்படி பாடணும் சொல்லம்மா. துர்க்கையம்மா என்றழைக்க துணைக்கு வந்தாயே, சொர்க்கத்தையே எங்கள் கண்ணில் காட்டி நின்றாயே. உடுக்கை போன்ற இடுப்பிலே ஒளிருதடி ஒட்டியானம், தளிர்கரத்தில் முத்து மாலை தொங்குதடி, நாங்கள் போட்டு பார்க்க கொடுத்திடடி துர்க்கையம்மா. உடுக்கை போன்ற இடுப்பிலே ஒளிருதடி ஒட்டியானம், தளிர்கரத்தில் முத்து மாலை தொங்குதடி, நாங்கள் போட்டு பார்க்க கொடுத்திடடி துர்க்கையம்மா. துர்க்கையம்மா என்றழைக்க துணைக்கு வந்தாயே, சொர்க்கத்தையே எங்கள் கண்ணில் காட்டி நின்றாயே. மலருக்குள்ளே உன் பாதம் மறைஞ்சிருக்குது காட்டம்மா, காட்டிவிட்டால் போதுமடி துர்க்கையம்மா, அதை கட்டி கொள்வோம் கண்களிலே ஒத்திக்குவோம், அதை கட்டி கொள்வோம் கண்களிலே ஒத்திக்குவோம். மொத்தத்திலே உன் அழகு பித்து கொள்ள வைக்குதடி, உன் பெண்களுக்கும் உனக்கும் உள்ள உறவம்மா, வேறு ஒருவருக்கும் புரியாத புதிரம்மா, வேறு ஒருவருக்கும் புரியாத புதிரம்மா.
நாங்க நடையா நடந்துக்கிட்டு கடை தேர எண்ணிக்கிட்டு கண்ணே உன்னை காண வந்தோமே. பொன்மலராய் பூமியிலே பூத்தவளே, பொன்மலராய் பூமியிலே பூத்தவளே.